ஆக 1957இல் நின்றார்கள், 15 பேர் வென்றார்கள். மீண்டும் 62இல் ஒரு தேர்தலை அவர்கள் சந்திக்கிறார்கள். 50 சட்டமன்ற உறுப்பினர்களாக எண்ணிக்கை பெருகுகிறது. அதற்கு பிறகு 67இல் அவர்கள் ஆட்சி நாற்காலியை அடைகிறார்கள். என்றால் இடையில் ஒரு 18 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அவர்கள் அரசியல் நடத்தியிருக்கிறார்கள். வெகு மக்கள் அனைவரையும் தங்கள் பக்கம் திருப்புகிறார் போல் மேடைகளின் மூலமாக தங்களுடைய பிரச்சாரத்தை வலிமையாக கொண்டு போனார்கள். பேசி பேசியே வளர்ந்த ஒரு கட்சி உண்டென்றால் இந்திய அரசியலிலேயே நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தைப் போல் வேறொன்று இருக்க முடியாது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள ஒரு சிறப்பு அம்சமாகவே நான் கருதுகிறேன். அன்றைக்கு இதுபோன்று நீங்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் கிடையாது. மக்களிடம் சென்று நீங்கள் 500 பேர் 1000 பேர் கூடுகிற இடத்தில் உங்களுடைய பேச்சின் வலிமையின் மூலம் கருத்துக்களை விதைத்தால்தான் நீங்கள் கட்சியை வளர்க்க முடியும் என்ற நிலையில் அண்ணா மட்டும் மிகச்சிறந்த பேச்சாளராக இல்லை. ஏறக்குறைய ஒரு 15-20 பேர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிக மிக அற்புதமாக மக்களை ஈர்க்கிறார் போல் பேசுகின்ற ஆற்றல் பெற்றவர்களாக.